ஏக்கா, எவ்வளோ நேரமா துணிக்கு சோப்படுதியே? வாங்க போவோம், கரும்பு பிக்க போகணும்னு சொன்னோம்ல.
எட்டி அவ்வளவுதான் டி நெட்டவல்லி, இரு வாரோம். எட்டி எனக்கெல்லாம் சரிப்பட்டு வரல பத்துக்க, பயமா கிடக்கு. எட்டி அப்ப இளிச்சக்காவை இங்கனே விட்டுட்டு நாம போவோம் வா. ஏக்கா, சந்தையில ஒரு சோடி கரும்பு 100 ரூபாய்க்குள்ள விற்காவ. இங்க போனா ஆளுக்கு நாலு கரும்பு உடைச்சிட்டு போலாம்லக்கா. எட்டி சொல்லுதெல்லாம் சரியா தான் இருக்கு. கண்டுபிடிச்சவனா சும்மா விட மாட்டா வட்டி நம்மள.
ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டாவ, வாக்கா போய் பிச்சுட்டு போவோம்.
சரிட்டி, நீங்க நாலு பேரும் முன்ன போங்க, நாங்க இந்த துணியை உணங்குறதுக்கு போட்டு வாரோம்.
இப்போ நாங்கள் முன்ன போட்டுமா? நீங்கள் வந்துருங்க என்ன.
ஆ சரிட்டி போ.
ஏக்கா, எதுக்கு இவ்வளவு நேரம்?
ஏன்டி துணியை காய போட்டு வாரேன்னு சொல்லிட்டு தானே போனோம்.
ஏக்கா, காயப்பட்டியில் எல்லாத்தையும்
போட்டுட்டோம்டி. காக்கா எதுவும் விட்டு போட்டு வந்தா பயமா கிடக்கு. துவச்ச துணியில எவ்வளோ நேரம் கிடந்து சோ போட்டிருக்கு.
ஏக்கா, அதில் ஒன்றும் செய்யாது, வாங்க. இவ்வளோ ரொம்ப நேரம் இங்கே வெளியே நின்றுக்கிட்டு இருக்கோம், வாங்க உள்ளே போவோம்.
ஏன்டி எதுக்கு முட்டி உள்ளெல்லாம் போய்கிட்டீங்க? முன்னால இருக்கிறத பிச்சுட்டு வாங்கம்டி போவோம். ஏன் புசுப்பாக்கா, முன்னால இருக்கிறத பிச்சம்னா கண்டுபிடிச்சிருவாங்களா? ஊடால இருக்கிறத பிச்சம்னா தான் கண்டுபிடிக்க முடியாது. ஏட்டி எனக்கெல்லாம் பயமா கிடக்குட்டி. ஏட்டி எனக்கும் தான் பயமா கிடக்கு. நீங்க பூரா சின்ன உடம்பு வச்சிருக்கிய, எது ஒன்னாலும் ஓடிடுவியே. என்னால ஓடக்கூட முடியாது டி.
ஏன் எப்போ சொல்லுதும் சரியாக தான் இருக்கு. புஷ்பாக்கா, நீங்கள் என்ன ஒன்று செய்யுங்க, நீங்களும் லீல்ச்சக்காவும் இங்கே நில்லுங்க, நாங்கள் நாலு பேரும் உள்ளே போய் பிச்சுட்டு வாரோம் என்ன. நீங்கள் யாராவது இந்த காட்டு வழியே போறாவளா வாராவளான்னு பார்த்துட்டு நில்லுங்க. யாராவது வந்தாவுன்னா எங்களுக்கு சத்தம் போடுங்க என்ன.
ஆ சரிட்டி, நாங்கள் பார்த்துட்டு நிற்கோம், நீங்கள் போய் பிச்சுட்டு வாங்க. ஆமாம், யாராவது வந்தால் விசில் போட்டு கூப்பிடுதானே.
ஆ சரிக்கா. ஏட்டி அப்போ வாங்க, நம்ம போவோம் உள்ள.
ஆ சரி. ஏ எப்ப எவ்வளோ கரும்பு? ஏட்டி ஆளுக்கு ஒரு டசன் கரும்பு பிச்சுட்டு போயிடும் மாட்டி.
ஏன் ஒத்த ரோசா நாலு முடி இருந்தாலும் உனக்கு பேராசை ரொம்ப ஓவர் பார்த்துக்க. எதுக்கு ஒரு டசன் கரும்பு? போய் வீட்டுல இருந்து ஒரு வெள்ளத்தாள் கொண்டு வா. இந்த காட்டை வேணா உன் பேருக்கு எழுதி வச்சு சொல்லிடுறேன்.
ஏட்டி போட்டிங்கிட்டு. ஏ எப்ப நெட்டவல்லி நான் சத்த இங்கே உட்காரேன் டி.
ஏன் டி முக்காட்டுக்காரி?
ஏட்டி இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்குல, ஒரே சிறையா இருக்கு, காலு வலிக்கும் டி.
ஏட்டி நான் வேணா போய் வீட்டில் தலைகாணியும் பாய்ந்துட்டு வரவா? பேசாம அங்கன்னு நீட்டி படுத்துக்க, எதுக்கு உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு?
ஏட்டி காலு வலிக்கும் தானே சொன்னேன், நடந்து வந்தது காலு வலிக்கும் டி.
ஆமா, இவன் நடந்து வந்தா நாங்கெல்லாம் பறந்து வந்தோம். எட்டி சும்மா கிடங்க, நான் வேகமா பிச்சு போடுறேன், எல்லாத்தையும் கட்டிட்டு போக முடியும் சீக்கிரம். இது என்ன நம்ம சந்தையில காசு கொடுத்து வாங்க வந்திருக்கோம், திருட வந்திருக்க முடியே? சிக்கனம்னு அப்படிதான் ஒரு எலும்பு கூட மிஞ்சாது பார்த்துக்க.
ஏன் நெட்டவல்லி கொஞ்சம் கூட பிச்சுட்டு போவோம் டி.
எட்டி நானும் ஒத்த ரோசாவும் சேர்ந்து பிச்சு பிச்சு போட நீங்க கீழே இருந்து கட்டை பூரா கட்டுங்க, கட்டி தூக்கிட்டு போவோம்.
சரி நெட்டவல்லி சீக்கிரம் ஓடி.
ஏன் சுடிதார் கறி நீ இங்கே வா, என்கிட்ட வா. ஏன் முக்காட்டு கறி நீ ஒத்த ரோசாட்ட போய் நில்லு, அவ கொடுக்கறத பூரா நீ வாங்கி கட்டி வை.
சரி நெட்டவல்லி.
ஏக்க இவ்வளவு என்ன போனவையில ஆளை காணோம். அந்த ஆளை கிடந்து மொத்தத்தையும் பறிச்சுட்டு கிடக்காளுன்னு தெரியல. ஆளுக்கு நாளை பறிச்சுட்டு ஓடிறாம இப்படி கொள்ளக்காட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இந்த பாடுபடுத்துது அளவுலக்கா. ஏட்டி எனக்கெல்லாம் பயமா கிடக்கட்டி, யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், சும்மா விட மாட்டாவட்டி. இன்னும் பொங்கலுக்கு வைக்க வச்சிருக்காவட்டி, இன்னும் அறுவடை கூட தொடங்கல பாத்துக்க. அதுக்கு முன்னாடி திருடுனோம்னா என்ன நல்லா வாட்டி இருக்கு. சரி சொன்னாளுங்களேன்னு போய் பறிச்சுட்டு போட்டுன்னு விட்டோம்னா ரெண்டு பறிச்சமா வந்தமான்னு வராம இவ்வளவு நேரமா நிக்காளுவேலக்கா. அதான் பாருமுட்டி எவ்வளவு நேரம் ஆயிட்டு. நானும் வருவாளும் வருவாளும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வர மாட்டேங்காளுவ. ஏக்கா நல்ல வேளை இந்த வழியை யாரும் வராம இருக்காவ என்ன? ஊர்க்கார யாரா பார்த்தாங்கன்னா போய் சொல்லிடுவாக்கா. ஏட்டி இங்க இருந்து கூப்பிட்டு பாப்போமா, கேட்கான்னு பாப்போமா? சரிக்கா கூப்பிட்டானா பாப்போம். ஆனா நம்ம சத்தம் கேட்டு ஊர்க்கார யாருக்கும் கேட்டக்கூடாது. இப்படி நைஸா கூப்பிட்டு பாப்போம், கேக்குதான்னு பாப்போம். ஏன் நெட்டவல்லி, ஏம்டி ஒத்தரோசா, ஏட்டி நெட்டவல்லி, நெட்டவல்லி போறம்டி வாங்க. நெட்டவல்லி.
ஏம்டி புசுப்பாக்கா இளிச்சக்காவும் கிடந்து கூப்பிடுற மாதிரி தெரியுது டி. ஏக்கா என்ன?
ஏட்டி போது வாங்க, எவ்வளவு நேரமா நிக்கிய அங்கேயே, போதும் வாங்கட்டி.
ஏக்கா இந்த முடிஞ்சிட்டு அவ்வளவுதான் வாரோம். ஏன் நாலு முடி போதும் வா போவோம். ஏட்டி உடச்ச கரும்பு பூரா கட்டுனீலாட்டி?
ஆமா நெட்டவல்லி கட்டிட்டோம்.
ஏம்டி மொத்தம் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்களாட்டி?
ஏம்டி மொத்தம் 30 கரும்பு இருக்கும்டி.
ஏட்டி 30 கரும்புனா 6 பேருக்கு எவ்வளவு வரும்?
அவ்வளோ அறிவு இருந்தா நாங்க ஏன் நெட்டவல்லி உன் கூட வாரோம்? அவ்வளோ அறிவு இல்லைல்ல.
சரி நம்ம இளிச்சக்கா கணக்கு தெரியும், வெளியில போய் கேட்டுக்குவோம். ஏன் நாலு முடி வார மாதிரி இருக்கா?
ஏட்டி இரு, இன்னும் ரெண்டு பிச்சுட்டு வாரம் டி.
அப்ப நீ இந்த காட்டுக்குள்ளே கிட, நான் போறேன்னு.
ஏட்டி அப்படிலாம் விட்டுட்டு போகாதம் டி, இருட்டி நானும் வாரேன்.
டி போதும், காடே மொட்டை அடிச்சிடக்கூடாது பாத்துக்க, போது வா. ஏன் முக்காட்டு கறி சுடிதார் கறி, நீங்க ரெண்டு இருந்து கரும்பு கட்டை தூக்கிட்டு ஊருக்குள்ள போங்க டி. நாங்க இந்த வழியா சுத்திக்கிட்டு ஊருக்குள்ள வாரோம்.
என்ன நெட்டவல்லி எங்க ரெண்டு பேரும் மாத்திரம் கோர்த்துட மாதிரி இருக்கு?
எட்டி கோர்க்கவும் இல்ல கட்டவும் இல்ல, எல்லாரும் கரும்போட பார்த்தோம்னா சந்தேகப்படுவாங்க டி. நீங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு போங்க, நாங்க பின்னால வாரோம் துணிமணியெல்லாம் அள்ளிக்கிட்டு.
ஏட்டி எங்களை மட்டும் மாட்டி விட்டுறாம.
ஏய் அம்மா ஒன்றும் மாட்டிட மாட்டியம்மா, தூக்கிட்டு போங்க.
சரி கொண்டு போறோம்.
நானும் ஒத்த ரோசாவும் புஷ்பாக்கா இளிச்சக்கா எல்லாம் ஊர் வழியா வாரம் என்ன துணிமணி அள்ளிக்கிட்டு.
சரி மிட்டி போ.
ஏன் நாலு முடி வாரியா என்ன?
ஆ வந்துட்டேன். ரெண்டு கரும்பு பிக்க விட மாட்டா. இந்த வாரம் டி.
எக்க போவோமா?
எம்டி இவ்வளவு நேரம் என்ன டி செஞ்சியே? அக்கா தங்கம் எதுவும் இருக்கான்னு தேடிட்டு இருந்தோமுக்கா. தங்கத்தை தேடிலா?
ஒரு கரும்பு காட்டுக்குள்ள என்ன செய்வாவ? கரும்பு தான் பறிக்க போனோம், கரும்பு தான் பறிச்சுட்டு கிடந்தோம்.
எம்டி ஊரா விட்டு கொள்ளையில பறிக்கட்டும்னு ஞாபகம் இருக்கட்டும். நீங்க வாட்டி கிடந்து எவ்வளவு நேரமா பறிச்சுட்டு கிடக்கீங்க? வாங்கிட்டு போவான். அதான் நீங்க நிக்கிறதுக்கே பயமா கிடக்கட்டி, நீங்க உள்ள கிடந்து இவ்வளவு கரும்பு பறிச்சுட்டு கிடக்கிய. அக்கா இன்னும் ரெண்டு பறிப்போன்னு சொல்லி இந்த நெட்டவல்லி தான் கேட்க மாட்டேன்டா. ஏன் அத்தை போதும் தான் கொண்டு பஞ்சாயத்துல நிக்க விடாம இருக்க மாட்டே போல. எட்டி வாங்க, இங்க நிக்க கூடாது ரொம்ப நேரம். அவளு எங்க?
ஏக்கா அவளுகளை கரும்பு தூக்கிட்டு ஊருக்குள்ள போக சொல்லியாச்சு. நம்ம நாலு பேர் இந்த வழியா போவோம்.
எட்டி அப்படியே அவளை ரெண்டு மட்டும் தூக்கிட்டு போயிருவாளோ? அதெல்லாம் தூக்கிடுவாளுக்கா. சரி அப்ப வாங்க நம்ம ஊருக்குள்ள போவோம்.
ஆ வாங்க.
ஏ கோயப்பொடி கோயப்பொடி, கலர் கோயப்பொடி, கலர் கோயப்பொடி வாங்கம்மா வாங்க. 8 ரூபா 8 ரூபா கிலோ 8 ரூபா. வாங்கம்மா வாங்க வாங்க.
ஏ தாத்தா, என்ன கலர் குழப்படியே வைக்க?
ஆமாம்மா, நல்ல கோலப்பொடிமா, பார்த்து எடுங்கம்மா. ஆளுக்கு ரெண்டுன்னு எடுங்கம்மா. 8 ரூபா தாம்மா கிலோ, 8 ரூபா தான்.
ஏன் இப்ப கோலப்படின்னா சொன்னாவ, ஏன் காதுல காயப்பொடி காயப்பொடின்ல கெடுச்சு?
வாங்க, அதுலயாவது பரவாயில்ல காயப்படின்னு கேட்டுச்சு. ஏன் அதில் வெட்டருவா வெட்டருவான்ல கேட்டுச்சு.
ஏம்மா அது வெட்ட ரூபா இல்லம்மா, கிலோ 8 ரூபான்னு சொன்னேம்மா, அதான் அப்படி கேட்டிருக்கு.
பார்த்து தாத்தா, பாதி பேருக்கு விளங்க மாட்டேங்க. நீங்கள் என்ன சொல்லுதியான்னு யாரும் வந்து வாங்க மாட்டாவோ பார்த்துக்கோங்க.
ஏம்மா அப்படி சத்தம் போட்டு ஸ்பீடா சொல்லும் போது அப்படி வந்துட்டுமா. பாருங்கம்மா, கோலப்பொடி எதுவும் வேணும்னா பாருங்க.
எக்கா கலர் நல்ல நல்ல கலரா தான் இருக்கு. அப்படி அப்படி இப்ப பார்த்து எடுங்க, அப்படி நல்ல கலரா பார்த்து எடுங்க.
ஏக்கா எவ்வளோ கலர் எடுக்கணும்?
ஏட்டி இருக்கிற கலர்ல பூரா ஒவ்வொன்று எடும்டி.
இம்மா பாருங்க, இது வெள்ளை கோலப்பொடி கலக்காத கலர் பொடி பாத்துக்கோங்க. இந்த பாக்கெட்ல இருக்கிறது பூரா கலந்ததுமா எதுமா வேணும், எல்லாம் ஒரே விலை தான் பாத்துக்கிடுங்க.
ஏக்கா எதுக்கா வாங்கணும்?
ஏம்டி வீட்டில் போட்டு கலந்துட்டு கிடக்க முடியாதுல்ல, சரியா இருக்கும் டி. கலந்ததே வாங்கிட்டு போயிடுவோம். அதெல்லாம் கொண்டு காத்தாடி போட்டுட்டு எடுத்து போட்டுடலாம். ஏக்கா இது நல்லா நைஸாக கிடக்குக்கா, நிறைய கோலப்பொடி வரும் பார்த்துக்கிடுங்க. அது ஒரு பாக்கெட்ல கொஞ்சம் தாங்க இருக்கும். ஏன் இழுச்சக்கா எது வாங்கலாம்? ஏம்டி கலந்ததே வாங்கிக்கணும் டி. அது தான் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும் டி. எட்டி கலந்ததே வாங்கிருங்க. எட்டி இந்த காவி கலர் நிறைய இருந்தா வாங்கிட்டி இந்த பொங்க பானைக்கு போடணும்ல. ஆமாட்டி கொஞ்சம் கருப்பு கலர் வாங்கிருங்க, கரும்பு வரையணும்.
ஐ கிடக்கான்னு பார்க்கோம். தாத்தா இந்த கோலப்பொடி பூரா நான் எடுத்துக்கிறேன். 10 பாக்கெட் எடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. ரூபா எவ்வளவு?
ஏம்மா 80 ரூபாம்மா, 10 பாக்கெட்டுக்கு 80 ரூபா பாத்துக்கோங்க.
தாத்தா விலையை குறைச்சி தாங்களே.
விலையை குறைக்க முடியாதும்மா, குறைச்சுதாம்மா சொல்லியிருக்கேன்.
ஏ தாத்தா இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம்ல, குறைச்சி தரலாம் தாங்க.
ஏம்மா வேணா ஒரு பாக்கெட்டு சேர்த்து வேணா எடுத்துக்கம்மா, விலை குறைக்கண்டாமா, ஒரு பாக்கெட் வேணா சேர்த்து எடுத்துக்க.
அப்ப எனக்கு ஒரு பாக்கெட் எடும்டி. எனக்கு ஒன்று எடுத்துடு. அம்மா இப்ப எனக்கு ஒன்று எடுக்கணும்ல.
அப்போ தாத்தா மொத்தம் 4 பாக்கெட் எடுத்து போடுங்க.
ஏம்மா எல்லாருக்கும் சேர்த்து தாம்மா ஒன்று எடுத்துக்க சொன்னேன்.
ஏ தாத்தா அது ஒன்றை கொண்டு நாங்கள் 4 பேர் எப்படி பிரிக்க? எங்கள் இத்தனை நாள் நட்புக்கு எடுக்க பாக்கியலோ வந்து ஒரு குழப்படியை வச்சுக்கிட்டு உருண்டுட்டு கிடப்பாளுவ. என்னத்துக்கு ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு தாங்க.
ஏம்மா அது ரூபா கூடல வருமா?
ஐயா தரலாம் தாங்க.
சரிம்மா எடுத்துக்கிடுங்க.
எம்டி போதும் கோலப்படி போதும் டி. எட்டி கருப்பு கலர் இருக்கா டி கரும்புக்கு போடுறதுக்கு?
எக்க இருக்கு, என் கையில் ஒரு பாக்கெட்டு கிடக்கு, போதும்.
ஆமா பத்தலைன்னா கறிக்கட்டை எடுத்து தேய்ச்சிக்குவோம். ஆமா எங்க காலத்துல எல்லாம் யாரும் கலர் கோலப்படி வாங்கினா எல்லாம் இந்த செங்க மண்ணையும் அடுப்பு கறியும் போட்டு தான் கோலம் போட்டோம்.
சரி வாங்க போவோம்.
பானை பானை மண்பானை வாங்கம்மா, மண்பானைம்மா வாங்க வாங்க. குறைஞ்ச விலைக்குமா பானை விற்கும், வாங்க வாங்க.
ஏன் எப்போ பானையெல்லாம் ஊருக்குள்ளே போட்டு விற்காவளே?
அதான மட்டும் இந்த வாட்டி எதுக்கும் சந்தைக்கு போகவே வேணாம் போல, எல்லாம் ஊருக்குள்ளே கொண்டு வந்துட்டாவ. கலர் கோலப்படி பானை எல்லாம் கொண்டு வந்துட்டாவளே. அதானக்கா எப்பவும் ஊருக்குள்ள கொண்டு வரவே மாட்டாவ, இந்த வாட்டி என்ன ஊருக்குள்ள எல்லாம் கொண்டு வந்துட்டாவ. சரி நமக்கு அலையிறது மிச்சம் தானே. பானை வாங்குவோமாக்கா? எப்படி பொங்கல் விடுறதுக்கு ஒரு புது பானைனாலும் வேணும்லாட்டி வாங்கணும்.
அம்மா எடுங்கம்மா, நல்ல பானை பார்த்துக்கிடுங்கம்மா, நல்ல சுட்ட பானைமா எடுங்கம்மா. விலை குறைச்சினாலும் தாரேம்மா எடுங்க.
என்ன எவ்வளவு ஒரு பானை?
இம்மா ஒரு பானை 100 ரூபாதாம்மா.
என்னம்னு விலை குறைச்சி தரேன்னு சொல்லிட்டு 100 ரூபா சொல்லுதியா?
அம்மா கம்மியாக தாம்மா சொல்லுதே, நிறைய எல்லாம் சொல்லலை பார்த்துக்குங்க. விலை எல்லாரும் விலையை கூட்டி சொல்லிட்டு அப்புறம் குறைச்சி சொல்லுவாங்கம்மா. நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் பார்த்துக்க. 100 ரூபா தாம்மா ஒரு பானை, நல்ல பானைம்மா.
எட்டி நல்ல பானையா தான் இருக்கு, ஒரு பானை வாங்குவோமா? எக்கா ஒண்ணு போதுமா, எல்லாருக்கும் வேண்டாமா? எப்படி தனித்தனியெல்லாம் பொங்க விட மாட்டோம் டி. எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு பொங்க விடுவோம்.
அப்படியா? அப்போ எல்லாரும் சேர்ந்து பொங்க விட்டா போதுமோ?
ஆமாட்டி தனித்தனியா வைக்க வேண்டாம், எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு சேர்ந்து பொங்க விடுவோம் டி இந்த வருஷம்.
சரி புஷ்பாக்கா, அப்புறம் பானை வாங்கு.
வேணும்னா ரெண்டு பானை வாங்குவேன் நம்மட்டி, இவ்வளோ பேர் இருக்கோம்ல, ரெண்டு பானையில பொங்க வைப்போம்.
ஆ சரிக்கா, வாங்குங்க.
பானையில நல்ல பானையாக தான் இருக்கு, நல்ல சுட்ட பானையாக தான் வச்சிருக்காவ. அவ்வளோ சீக்கிரம் உடஞ்செல்லாம் போகாது, நல்ல பானையாக தான் இருக்கு. நீ விலையை பார்த்து சொல்லுங்க, குறைக்கிறது மாட்டீங்களா?
அம்மா குறைச்சுதாம்மா சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலே எப்படிம்மா குறைக்க? ரெண்டு பானை எடுங்கம்மா, 20 ரூபா கம்மியாக தாங்க, 180 ரூபா தந்தா போதும்.
அப்படியானே சரிண்ணே, அப்போ ரெண்டு பானை எடுத்து தாங்கண்ணே.
இந்த அம்மா இது நல்ல பானையா இருக்கு. இந்த அம்மா எம்மா உங்களுக்கு எடுத்து வந்திருக்க பானை ரெண்டு பானை நல்ல பானைமா, கொஞ்சம் கூட விரிசல் விடலை பார்த்துக்கோங்க, நல்ல சுட்ட பானைமா.
எட்டி பானை நல்லா புரட்டி பார்த்துக்கம்ட்டு, எங்கே ஓட்டை எது இருக்கான்னு பார்த்துக்கிடு. ஆ பார்த்துட்டே இழுச்சக்கா, நல்ல பானையாக தான் இருக்கு. உன் கையில் இருக்கிறது நல்ல பானையா? இது நல்ல பானையாக தான் இருக்கு, பார்த்துட்டேன்.
சரி, அப்புறம் என்ன போவோமா?
ஆ சரின்ட்டி போவோம்.
எம்மா ஊர்க்கார பொம்பளையும் வேற யாரும் இருந்தா சொல்லி விடுங்கம்மா, பானை நல்ல பானையை குறைச்சு தாரேன்னு சொல்லி விடுங்கம்மா.
ஆ சரிண்ணே சொல்லுதம்னே.
ஆ சரிம்மா.
யா எப்ப இந்த கோட்டிக்கறி நெட்டவல்லி நல்ல நேக்கா நம்ம தலையில கரும்பு கொட்டி விட்டு போயிட்டா பத்தியாட்டி. ஆமாம் பத்தியாட்டி, ஒரே வெயிலா கிடக்கு, சுமக்கவே முடியலட்டி. என்ன நேக்கா பேசி நம்ம தலையில வச்சுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டானே. வர டவக்கு இருக்குட்டி. ஏட்டி இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு, கொண்டு போய் சேர்க்கணுமேட்டி. வெயிலா வேற கிடக்குட்டி, தலை சுத்திட்டு வருதுட்டி எனக்கு. இந்த கரும்பு வேற என்ன கணக்கணக்கு, கொஞ்சம் நஞ்ச கணமாவா இருக்கு. சேர்ட்டி இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, பொறுமையா கொண்டு சேப்ப என்ன செய்ய? ஆமா வேற வழியில ஊர்க்கரையை கண்ணுல படுறதுக்கு முன்னாடி கொண்டு சேர்க்கணும்டி. எவ்வளவு பார்த்துட்டானே நீ, அது வேற இருக்கு. ஆமாம் பத்தியா, வா மெதுவா கொண்டுட்டு போயிடுவோம். ஆமாட்டி வா.